உங்கள் வாலெட்டில் எவ்வளோ இருக்குது? அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபாவாவது இருக்கும் இல்லையா? நீங்கள் ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தா கூட உங்களுக்கு ஒரு நூறுரூபா இல்லையா? அதில் ஒரு பத்து ரூபாய் எடுத்து யாருக்காவது கொடுத்து பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு ஹேபிட்டை கல்டிவேட் பண்ணுங்க, நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. அதை விட்டுட்டு வேறு எதேதோலாம் வந்து நம்ம ஒரு நாளைக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம். ஆனால் கற்றுக்க வேண்டியதை கண்டிப்பாக நம்ம கற்றுக்கிறதே கிடையாது. யாரும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறதும் கிடையாது. ஏன் தெரியுமா? அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோ அதே தான் உங்களுக்கும் சொன்னாங்க. உங்கள் அப்பா வேலை பார்த்தாரா, இப்போ உங்களுக்கும் நீங்களும் போய் வேலை பார்ப்பீங்க, நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் வேலை பார்ப்பாங்க. இதே தான். தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்காதீங்க. டைம் போயிட்டே இருக்கு. ஷேர் பண்ண கற்றுக்கோங்க. உங்கள் வாலெட், உங்கள் பர்ஸில் எவ்வளோ இருந்தாலும் சரி, நம்ம நான் நிறைய தடவை சொல்லியிருக்கோம், கம்பேஷன், அந்த கருணை ஸ்டேட்டில் இருங்க. கொடுங்க கொடுங்க வரும், கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் கொடுத்துட்டு வந்துட்டு அது எஸ் அது வரும் அப்படின்னு அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. இது எதிர்பார்க்கிறது expectation. No no no, expect பண்ணாமல் நீங்கள் வந்து போய் கொடுக்கணும். இந்தாங்க வச்சுக்கோங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க, இப்படி கொடுத்து பாருங்க. இது டயலாக்லாம் அடிக்க வேணாம். இப்போ ஒரு டிராஃபிக் சிக்னலில் பார்க்குறீங்கன்னா எவ்வளோ காரில் இருக்கோ எடுத்து கொடுங்கய்யா. நம்ம ஏதோ ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, ஒரு ஒரு பத்து ரூபாய் நோட்டு வச்சுருப்போம், இல்லை ஃபைவ் ருபீஸ் அந்த coin வச்சுருப்போம், இல்லை டென் ருபீஸ் coin வச்சுருப்போம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நீங்கள் என்ன பெரிய இந்த இது நினச்சி சுற்றிட்டு இருக்கிறீங்களா? நான் காரில் வந்துட்டு இருக்கேன், நீ எல்லாம் பிச்சைக்காரன் அப்படின்னு. பிச்சை எடுத்து பாருங்க, தெரியும் அந்த வலி எப்படி இருக்குன்னு. மழைனாலும் சரி, குளிர்னாலும் சரி, லேட் நைட்டெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். லேட் நைட்லேயும் சிக்னலில் வருவாங்க. நான் சொல்கிறது ரொம்ப late night, like eleven thirty அந்த மாதிரி கூட. Why can't you give them? Why can't you share something? நீங்கள் நீங்கள் காரெல்லாம் வச்சுருக்கீங்க, நீங்கள் வண்டியெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, ஏன் கொஞ்சம் கொடுத்தாதான் என்ன? எவ்வளோ பெட்ரோலுக்காக நீங்கள் செலவு பண்ணுறீங்க, ஏன் அது கொடுத்தா என்ன? ஒரு ஒரு பத்து ரூபா, ஒரு பதினஞ்சு ரூபா, இருபது ரூபால என்ன ஆயிர போகுது? பெட்ரோல் விலை எங்கேயோ போயிட்டுருக்கு. அட நிற்கிறாங்கல்ல, கொடுங்களேன். அதெல்லாம் விட்டு நோ, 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 அப்படின்னு உடனே விண்டோவை ஏற்றுறது என்ன? என்ன பழக்கம் இதெல்லாம்? இதெல்லாம் நீங்கள் நீங்கள் யாரோ பார்த்துருக்கீங்க, அவங்க ஏதோ பண்ணுறாங்க, அதே தான் நீங்கள் திருப்பி காப்பி அடித்து பண்ணுறீங்க. இது பேர் தான் ப்ரோக்ராம் ஆஃப் the matrix. இந்த மேட்ரிக்ஸ் ப்ரோக்ராமை உடைங்க உடைங்கன்னு எத்தனை தடவை தான் சொல்கிறது? உங்களுக்கு காலை நீங்கள் அவசர அவசரமாக போகிறீங்க, அப்போ ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுக்கலன்னா அப்புறம் எ என்னத்துக்கு நீங்களாம் என்ன நீங்கள் சம்பாதிக்கணும்? உங்கள் குடும்பத்தை போய் பார்க்க போகிறீங்களா? குடும்பத்தையே பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். கடைசி வரைக்கும் இந்த குடும்பம் மட்டும்தான் உங்களுக்கு மிஞ்சும். இறைவன் எப்படி வருவார்? அவரை நோக்கி நீங்கள் எப்படி போவீங்க?
ஸோ இனிமேவாது யாராவது அப்படி பார்த்தீங்கன்னா கொடுங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, அவனுக்கு கொடுத்தா நானும் பிச்சைக்காரன், அப்படிலாம் எதுவும் இல்லை. முதல்ல இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டை தூக்குங்க. எப்படி எக்ஸ்பெக்டேஷனில் இப்போ எனக்கு கொடுத்தா வரணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன், அது மாதிரி வரக்கூடாது அப்படின்னா, ஐயோ கொடுத்தா எனக்கு வந்துடும் தொத்திக்கும் அப்படின்னா அதுவும் வரக்கூடாது. ரெண்டுமே எக்ஸ்பெக்டேஷன் தான். இதில் நிறைய லாஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு இப்போ எதுவுமே சரியாக தெரியாமல் தப்பு தப்பாக வந்து விளையாடிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஐயோ அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கு வந்துருமா அப்படின்லாம். முன்னாடி நான் சொல்கிறது ரொம்ப இது சின்னதில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம திருத்திக்கணும். அள்ளி கொடுங்க, ஒன்றும் ஆகாது. காரில் தானே போகிறீங்க, டூ வீலரில் தானே போகிறீங்க. இந்த காரில் போகிறவங்க ரொம்ப நிறையாவே வச்சுருப்போம், சில்ட்ரன் நிறைய வச்சுருப்போம். See you Khan say that இல்லை இல்லை எனக்கு எல்லாமே கிரெடிட் ஸ்வைப்லாம் கிடையாது அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம், எடுத்து கொடுங்க, ஒன்றும் ஆகாது. எதையோ ஒன்று இதாகுதுன்னு நினச்சிட்டு போங்க, சூப்பராக வருவீங்க. இது சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய விஷயம் நம்மளை தப்பாகவே வந்து ஃபீட் பண்ணி வச்சு அதுக்குள்ளேயே தான் நம்ம பேக்கு மாதிரி வச்சுருக்காங்க மேட்ரிக்ஸில். செம்ம ப்ரோக்ராம். தயவு செஞ்சு அந்த ட்ராப்பில் மாட்டாதீங்க. மெய்யான ஆற்றலை நோக்கி போங்க, அதுதான் நம்மளை என்றைக்குமே காப்பாற்றும். இறைவன் ஆகணும்னு சொல்லும் போது இதெல்லாம் நம்ம அந்த பாக அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். யாருக்கு தெரியும், அது கூட உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக இருந்திருக்கலாம். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா என்ன செய்யறது? அப்புறம் எப்படி இறைவனை நோக்கி நீங்கள் திரும்புறது? திரும்பவே முடியாது. ஃபெயில் தம்பி நீ ஃபெயில் பண்ணு சொல்லிடுவாங்க. Sending you all love and light. Namo Himalaya.